அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் சகித்து கொள்ளும் தன்மையும் குறைவதனால தான் அதிகமான கோபங்களும் ஏக்கங்களும் வருது. அப்போது இந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மையை நாம் முறைப்படுத்தாவிடில் அது நம்மளுடைய DNA அறிவு பதிவில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி விரக்தி நிலையை உண்டாக்குகின்றது. இது உங்களுடன் மட்டும் முடிவதில்லை, இது அடுத்த ஜென்ரேஷன், அதற்கு அடுத்த ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய 7 தலைமுறைக்கும் இது ஃபார்வேர்ட் ஆகின்றது.
அக்செப்டன்ஸ், அதாவது இவர்கள் இப்படித்தான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு நம்ம சொல்லக்கூடிய பிரச்சனை யார்கிட்ட சொன்னால் சொல்யூஷன் கிடைக்குமோ அவங்கக்கிட்ட ப்ரொஃபஷனல். இப்போ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகிறோம், ஸ்கூலுக்கு குழந்தைகளை படிக்க வைக்கணும்னா ஸ்கூலுக்கு போகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களை ஒவ்வொரு நாளும் உயர்த்திட்டு வந்தீங்கன்னா உங்களோட DNA மாறும். உங்களை பார்த்து தான் உங்களுடைய குழந்தைகளுடைய டிஎன்ஏவும் மாறும். ஏன்னா ஒரு தாயை போல பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க, அப்பா மாதிரி பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு தாயிடம் எந்த கேரக்டர் இருக்குதோ அந்த கேரக்டர் 7 தலைமுறைக்கு ஃபார்வேர்ட் ஆகும். 7 தலைமுறைக்கு அந்த பிரச்சனை. இதே நாங்கள் ஒரு கேஸ் பார்க்குறோம், அவங்களோட பிரச்சனைக்கு நாங்கள் ஒரு தீர்வு கொடுக்குறோம், அவங்க டெவலப் ஆகிட்டாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. அவங்க வந்து எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு கால் வலி இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு என்னன்னா, அவங்க அம்மாவுக்கு நாங்கள் நிறைய ஸ்டடி பண்ணி 1 இயர் ஆச்சு அவங்கள க்யூர் பண்ணுறதுக்கு. அவங்க எல்லா டாக்டர்ஸையும் பார்த்துட்டு எங்ககிட்ட வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களோட மன இயக்கம், அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. யாராவது ஒருத்தர்கிட்ட அவங்க கூட பேசிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அப்போ அவங்கள நாங்கள் அவங்க அதை முறைப்படுத்தி அது வெளியில் கொண்டு வந்தோம்னா ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் க்யூர் ஆகுது. அடுத்தது நாங்கள் பார்க்குறோம், அதே ஃபேமிலியில் சரி, அவங்க அம்மாவுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை மகளுக்கு, மகளுக்கு என்ன பிரச்சனையோ அதே பிரச்சனை அவங்களோட குழந்தைக்கு, 3 வயசு குழந்தைக்கும் பார்க்குறோம். ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒரு நிமிஷம் கூட ஒரு இடத்துல இருக்க முடியாமல்.
எப்போவுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இருக்குன்னு தான் தெரிஞ்சுக்கணுமே ஒழிய பிரச்சனையோட தினமும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடாது. பெரும்பாலும் நாம் செய்வது போராட்டங்கள் தான். நான் நினைத்தது போல நினைத்தபடி நினைத்த நேரத்தில் நடக்க வேண்டும் என்று எதிர்வாதங்கள் செய்வதும் முரண்பாடுகள் செய்வதும் எதிர்வினை காண்பிப்பதும் தான் நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கெடுக்கின்றது. இது போன்ற உளவியல் ரீதியான ஏற்படும் பாதிப்புகளை சகித்து கொள்ளும் தன்மையையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் உருவாக்கி முறைப்படுத்துவதற்கு தான் உளவியல் வழிகாட்டுதல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.